இது ரெண்டாவது ரவுண்டு, ரெண்டாவது பேட்சுக்கு சொல்கிறோம். இப்போ வந்து என்னன்னா புற்றுநோயின்ட்டு நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அந்த அவேர்னஸ்க்காக தான் முன்கூட்டியே உங்களுக்கு சிம்டம்ஸு இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டோம், அறிகுறியெல்லாம் சொல்லி கொடுத்துட்டோம்னா ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சி ஆரம்பத்திலே குணப்படுத்தி வாழ்நாள் என்ன பண்ணலாம், நீடிக்கலாம். நம்ம வந்து அதை தெரியாம விட்டுட்டு மறைச்சி கடைசியில முத்தி போயிட்டு போயிட்டு எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க. நமக்கே தெரியும், நம்ம ஊர்லயே அந்த மாதிரி இருந்திருக்காங்க. அந்த மாதிரி வரக்கூடாது, பின்வரும் காலத்துல என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாதுன்னுட்டு முன்கூட்டியே உங்களுக்கு என்னென்ன அறிகுறி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு சேர்க்க தான் நான் வந்திருக்கேன். சரிங்களா? ஆறாத இடம், ஆறாம இருக்கும், அதுதான் நீண்ட நாள் ஆறாம இருந்துச்சுன்னா அது அப்படியே புற்றுநோயா மாறிடும். ஒரு எறும்பு புத்து கட்டுது அப்படின்னா அதை விட்டோம்னா என்ன ஆகும், பாம்பு புத்தா ஆயிடும். பார்த்துருக்கீங்கல்ல, பாம்பு இருக்கும், அது போகாதீங்கன்னு சொல்லிங்க. அதான் நம்ம உடம்புலயும் அப்படிதான். அந்த புண்ணு வந்து அரிச்சு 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 அப்படியே கேன்சரா மாறிடுது. Cancer first, second, third, fourth stage போகும்போது இறந்து போயிடுறாங்க. இது என்னன்னா நம்ம வெளி உறுப்புகள்ல பெண்களுக்கு வந்து என்னென்ன புற்றுநோய் வரும் சொல்லுங்க யாராவது? பெண்களுக்கு என்னென்ன வரும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
மார்புக்கு வருமா?
மார்பகத்துல வரும்,
கர்ப்பப்பையில வருதான்.
வருது. இதுதான் நம்ம ரெண்டு தான் தெரிஞ்சிருக்கு நமக்கு.
இந்த கர்ப்பிணி பெண்ணை விட ஆசன வாயிலே ஆரம்பிக்குது.
இதுதான் இதெல்லாம் தெரியாத இடங்கள்.
விதவிதமான
இந்த மாதிரி தெரியாத இடத்துல நீண்ட நாள் வந்து மூலம் இருக்கும், ரத்தம் வந்துகிட்டே இருக்கும், நம்ம கவனிக்காம விட்டுருப்போம், இப்படிதான் இருக்கும்னு விட்டுருவோம். அந்த இடத்துல வந்து புற்றுநோய். ஒரு டாக்டர் அம்மாவுடைய மாமியாருக்கு அந்த மாதிரி கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி கரெக்ட் பண்ணிட்டாங்க. ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சாச்சு, கரெக்ட் பண்ணி அம்மா இருக்காங்க, நல்லா இருக்காங்க அவங்க.
அப்புறம் பெருசா
அதனால அந்த மாதிரி ஒரு வியாதி வருது, ஒரு தலைவலியா உடனே இப்ப வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடணும். இப்ப வரவே பயமா இருக்கு நீங்க இல்லையா, பின்னாடி அதெல்லாம் பார்க்க கூடாது. நம்ம நல்லா இருக்கோமா, அதுதான் எது நல்லதோ அதை எடுத்துக்கணும், கெட்ட விஷயங்கள் விட்டுடணும். சரிங்களா? அப்ப என்ன பண்ணாங்க, உங்க வீட்டுல வந்து ஒரு ப்ளீச்சிங் பவுடர் போட்டாங்க. என்ன நாலு பேர் நம்மள பாப்பாங்க, அதான் நமக்கு அசிங்கமா இருக்கும், வேற ஒண்ணும் இல்ல.
இது என்ன சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க?
அது அப்புறம் காலப்போக்குல மறந்துடுவாங்க. சரிங்களா?
எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு.
நீங்க சொன்ன மாதிரியே மார்பகத்துல வரும், நமக்கு தெரிஞ்சிரும். என்ன ஆகும் அப்படின்னா, பெண்களுக்கு சாதாரணமா மார்பகம் வந்து ஒண்ணு பெருசாவும் ஒண்ணு சின்னதாகவும் தான் இருக்கும். சரிங்களா? நீங்களே வந்து சுயமா நம்மளே வந்து செக்அப் பண்ணிக்கலாம். எப்படின்னா, குளிச்சுட்டு வந்தவுடனே நம்ம பிரஸ்ட்டை நம்மளே தொட்டு பார்க்கலாம் மார்பகத்தை. அதை பார்த்தீங்கன்னா கட்டி மாதிரி இருக்குதா அப்படின்றத பாருங்க. மருமகள்கள் இருந்தாலும் சொல்லி கொடுங்க, பக்கத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சொல்லி கொடுங்க. போதும் நம்ம இதை செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது வந்து என்ன அறிகுறி இருக்கும், உதரப்போக்கு வந்து நிறையா வரும், கட்டி கட்டியா வரும், தண்ணியா வரும். என்னன்னுட்டு செக் பண்ணோம், ஸ்கேன் பண்ணோம்னா கட்டி இருக்கும். கட்டி வந்து வளர்ந்து பெருசா இருக்கா சின்னதா இருக்கான்னு பார்த்து ஒண்ணு தேவையில்லைன்னா கர்ப்பப்பையே எடுத்துடலாம். இதை பண்ணி நம்மள காப்பாத்திக்கலாம். சரிங்களா? சில பேருக்கு வந்து வெள்ளைப்படுதல் இருக்கும்.
இதெல்லாம் தாண்டிட்டீங்க நீங்க. நீங்க போய் பக்கத்துல சொல்லணும், தெரிஞ்சவங்க இருந்தா சொல்லணும். நீங்க எல்லாம் எங்களுக்கு வேணும், வயசானவங்க எல்லாம். அதனாலதான் உங்ககிட்ட நாங்க சொல்றோம், சரிங்களா? வெள்ளப்படுறது இருக்கா? நம்ம காலத்துல துணி வச்சோம், அப்ப வியாதி எல்லாம் எதுவும் இல்ல. இப்ப நாப்கின்னு வச்சுட்டு போறாங்க பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க பேர பிள்ளைங்க எல்லாமே வச்சுட்டு போறாங்க. அந்த பிள்ளைங்க தயவு செய்து ஸ்கூல்ல போய் மாத்துற அளவுக்கு சொல்லி கொடுங்க, சரிங்களா? நாப்கினை வந்து ஒரு நாளைக்கு 3 மாத்தணும் அப்படின்றத நீங்க சொல்லணும், சரியாடா? கேளுங்க பிள்ளைங்க கிட்ட, மாத்துறீங்களா, என்ன பண்றீங்க?
சரிம்மா.
ஒவ்வொரு ஸ்கூல்லயுமே மாத்துறதுக்கான வசதி வச்சிருக்காங்க. அப்படி எந்த ஸ்கூல் இல்லையோ அதையும் எங்க கிட்ட சொல்லுங்க, நாங்க போய் கரெக்ட் பண்றோம், சரிங்களா? நம்ம பிள்ளைங்க பேர பிள்ளைங்க இதெல்லாம் கேட்கணும் நீங்க, சரிங்களா? என்ன பண்றாங்கன்னா காலையில வச்சுட்டு போறத நைட்டு சாயந்தரம் வந்து தான் எடுக்கிறாங்க. அது என்ன ஆகும்? அதுவே அரிச்சு அது கெமிக்கல்ல தயாரிக்கிறது, மருந்துல தயாரிக்கிறது. 6 மாசத்துல பயிர் அறுவடை செஞ்சோம். இப்போ 45 நாள்ல 30 நாள்ல அவ்வளவும் என்ன பண்றோம், உரம் போட்டு சீக்கிரமா பண்ணி சாப்பிடுறோம். கடையில வந்து அப்பெல்லாம் வந்து வீட்டுல செஞ்சு சாப்பிடுவோம், சரிங்களா? இப்போ கடையில வாங்கிட்டு வா, ஒரு 4 பரோட்டா வாங்கிட்டு வந்துரு, சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்துரு, நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்துரு. பிள்ளைங்களுக்கெல்லாம் குர்குரே, லேஸு, பாக்கெட்டு.
அப்படிதான் சாப்பிடுறாங்க.
அப்பெல்லாம் நீங்களாம் கடல மிட்டாய் தானே சாப்பிட்டோம், எள்ளு உருண்டை,
கடல மிட்டாயி, பிஸ்கட்டு, வரிக்கி அதுதான் சாப்பிட்டோம்.
இதை தானே சாப்பிட்டோம். இப்ப இருக்க பிள்ளைங்களாம் பாக்கெட்டை வச்சுக்கிட்டு அது மாடு பறக்கும், அது மாடு தின்னும்.
ஆமா ஆமா. ஆமா. ம்.
தேடிக்கிட்டு வர வாங்கி கொடுக்காதீங்க அப்படின்ட்டு, சரியா? ஏன்னா 5 ரூபா 3 ரூபான்றதுனால ஈஸியா தூக்கி கொடுத்துட்றீங்க, அது போய் வாங்கி சாப்பிட்டுடுது.